ஒரு அரசர்கிட்ட அந்த நாட்டோட சிற்பி 4 பொம்மைகளை கையில கொண்டு வந்து கொடுக்கறாரு. அரசனுக்கு கோபம். நான் என்ன சின்ன குழந்தையா இதை வச்சு விளையாடுறதுக்கு அப்படின்னு கேக்குறாரு. சிற்பி சொல்றாரு, இல்ல அரசே, இது நம்ம வருங்கால இளவரசருக்கு கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. இந்த பொம்மைகள்ல சில விசேஷங்கள் இருக்கு. 4 பொம்மையும் ஒரு பக்கத்துல காதுல ஓட்டு இருக்கு பாருங்களேன் அப்படின்றாரு. இதுல என்ன விசேஷம் அப்படின்னு அரசர் கேக்குறாரு. முதல் பொம்மையை அரசன் கிட்ட சிற்பி கொடுக்கறாரு. கூடவே ஒரு மெல்லிய சங்கிலியும் கொடுக்கறாரு. அதுல ஒரு வழியா காது ஓட்ட வழியா விட சொல்றாரு. அந்த சங்கிலி மறுபக்க காது வழியா வருது. இது மாதிரிதான் மனுஷங்களை சில பேர் நம்ம எதை சொன்னாலும் இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டு விடுவாங்க அப்படின்றாரு. ரெண்டாவது பொம்மையை கொடுத்து அதே மாதிரி பண்ண சொல்றாரு. இந்த பொம்மையில சங்கிலி வாய் வழியா வருது. இந்த மாதிரி தான் இந்த மாதிரியான மனுஷங்க அடுத்த நொடிய வாய் வழியா விட்டு பரப்பிடுவாங்க எல்லா விஷயத்தையும் அப்படின்றாரு. மூணாவதா கொடுக்குற பொம்மையில இது காது வழியாவும் வரல, வாய் வழியாவும் வரல. இந்த மாதிரி மனுஷங்க உள்ளேயே வச்சுக்குவாங்க, வெளியில வரவே வராது அப்படின்றாங்க. அப்போ அரசர் கேட்கிறாரு, இதுல யார் தான் சிறந்த மனிதர் அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு சிற்பி சொல்றாரு, என் கையில இருக்கிற அந்த நாலாவது பொம்மை தான் அப்படின்றாங்க. எப்படி சொல்றேன்னு கேட்கும்போது, இந்த பொம்மையோட காது வழியா சங்கிலியை விடுறாரு, மறுபக்கத்தை காது வழியா வெளியே வருது. சிற்பி மீண்டும் அதையே செய்ய சொல்றாரு. இரண்டாம் முறை வாயின் வழியா வருது. மூணாவது முறை வரவே இல்லையா. சிற்பி கேட்கிறாரு, நான்காவது பொம்மை மாதிரி தான் இந்த சிறந்த மனிதர்கள் அப்படின்றவங்க. அவங்கள நம்ம முழுசா நம்பலாம். எங்க பேச வேணுமோ அங்க பேசுவாங்க, எதை கேட்கணுமோ அங்க கேட்பாங்க, எங்க அமைதியா இருக்கணுமோ அங்க அமைதியா இருப்பாங்க அப்படின்னு சொல்றாரு. Moral of the story, தன் நிலை உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தன் குணம் மாறாமல் பழகிய விதம் மறவாமல் இருப்பவனே சிறந்த மனிதன்.